பிரயோஜனமும் கிடையாது அப்படி என்று அநேகருடைய காதுகளிலே இன்னைக்கு பிசாசானவன் ஓதிக்கொண்டிருக்கிறான்.
ஆமென்.
அதை தேவனுடைய ஜனங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த வேத புத்தகத்தை எடுத்து இதை இப்படி பிரட்டி வாசிப்பதற்கு அவர்கள் சொல்லுகிறதான ஒரு காரியம் என்னவென்றால், எங்களுக்கு நேரம் இல்லை. சொல்லுங்க, எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு அது நேரமே இல்லை அப்படி என்று சாக்கு போக்குகளை சொல்லி ஆண்டவருடைய ஆவியினாலே அருளப்பட்ட அந்த வார்த்தையை அவர்கள் அசட்டை பண்ணுகிறார்கள்.
நேரமில்லை.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த வார்த்தையின் மூலமா தான் நம்ம எல்லாம் கற்றுக்கொள்றோம். பரிசுத்தம், நம்முடைய தேவன் பரிசுத்தர் என்று நாம் எப்படி அறிந்து கொள்கிறோம்? இந்த வசனத்தை நம்ம வாசிக்க போய் தான் தேவன் பரிசுத்தர் என்று நாம் கண்டுகொள்கிறோம். ஜீவனுள்ள தேவனை நாம் எப்படி கண்டுகொண்டோம்? இந்த வார்த்தையின் மூலமாக. நீதியுள்ள தேவன் என்று எப்படி கண்டுகொண்டோம்? இந்த வார்த்தையின் மூலமாக. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்று எப்படி கற்றுக்கொண்ட இந்த வசனத்தின் மூலமாக. இந்த வேத புத்தகம் இல்லை என்று சொன்னால் நம்முடைய தேவனை நாம் அறிந்து கொண்டிருக்க முடியாது.
முடியாது.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை நாம் அறிந்து கொண்டிருக்கிற முடியாது.
முடியாது.
ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினாலே வானத்தையும் பூமியும் எல்லாவற்றையும் ஆண்டவர் படைத்தார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அதனாலதான் இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியம். இந்த வார்த்தை உங்க இருதயத்துக்குள்ள இருந்ததுன்னா, இந்த வார்த்தை எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹார்ட்டுக்கு ஒண்ணு வைப்பாங்க, பேஸ் மேக்கர்னு சொல்லிட்டு. இருதயம் நின்றுடுச்சுன்னா அது துடிக்க வச்சிரும். இந்த பேஸ் மேக்கரை போல இந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கைய இந்த வார்த்தை தூண்டி விடுகிறதா இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த வார்த்தை நம்ம என்ன பண்ணுதுன்னா அப்படி வழி நடத்துது. திசை தெரியாத ஒரு இடத்துல நம்ம பிரயாணம் பண்ணும் பொழுது சரியான பாதையை காட்டக்கூடியதா இருக்கிறது போல நம்முடைய வேதம், ஆண்டவர் கொடுத்ததான இந்த வேத புத்தகம் நம்மை சரியான வழியிலே நடத்தக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இல்லைன்னு சொல்லணும் வைங்களேன், இந்த ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய மனசுலயோ அல்லது நம்முடைய ஞாபகத்துல இல்லைன்னு சொன்னா நம்ம ஒரு நாளும் தேவனுக்கு உண்மையா நம்ம வாழவே முடியாது.
முடியாது.
நம்ம ஒரு நாளும் பரிசுத்தமாகவே வாழ முடியாது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்துல ஆண்டவருடைய வார்த்தையை எல்லாரும் பொய்ன்னு சொல்றாங்க. ஆண்டவருடைய வார்த்தை சரியில்லை, இதுல நிறைய கலப்படங்கள் இருக்கிறது, இதுல நிறைய தவறான காரியங்கள் இருக்கிறது, நிறைய அருவருப்புகள் இருக்கிறது என்று சொல்லி இதை சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன் அப்படின்னா அவர்கள் வேத புத்தகத்தை அவர்கள் வேற மாதிரி நினைக்கிறாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இந்த வேத புத்தகமானது அது ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது நம்மை